திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் பட்டறை, தலக்காஞ்சேரி, பெரியகுப்பம் பகுதிகளில் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா இனிப்பு வழங்கி அன்னதானம். மறைந்த முன்னாள் முதல்வரும் அதிமுக நிறுவன தலைவருமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. அதன்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தில் திருவள்ளூர் நகரம் மற்றும் கடம்பத்தூர் ஒன்றியத்தில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி வி ரமணா தலைமையில் அதிமுக கொடியேற்றி புரட்சித் தலைவர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன்படி திருவள்ளூர் நகரம் மூன்றாவது வார்டு தலக்காஞ்சேரியில் கிளை செயலாளரும் நகர்மன்ற உறுப்பினருமான சுமித்ரா வெங்கடேசன் ஏற்பாட்டில் கிளை கழக நிர்வாகிகளுக்கு வேட்டி, சேலை ஆகியவற்றை முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா வழங்கினார். தொடர்ந்து அதிமுக கொடியேற்றி இனிப்பு வழங்கி அன்னதானமும் வழங்கினார். அதேபோல் இருபத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் சித்ரா விஸ்வநாதன் ஏற்பாட்டில் திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகில் பெரிய குப்பத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதேபோல் கடம்பத்தூர் ஒன்றியம் மணவாள நகர் பட்டறை கிராமத்தில் நிர்வாகி வி கோட்டீஸ்வரன் மற்றும் கிளை செயலாளர் கல்யாணராமன், கிளை தலைவர் சுப்பிரமணி ஏற்பாட்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் அன்னதானமும் வழங்கினார். காலை பதினொன்று முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட தலைவர் இன்பநாதன், ஒன்றிய செயலாளர் சூரகாபுரம் சுதாகர், ஒன்றிய அவைத்தலைவர் சிற்றம் சீனிவாசன், பொதுக்குழு உறுப்பினர் ஆர் டி இ சந்திரசேகர், நகர செயலாளர் ஜி கந்தசாமி, நிர்வாகிகள் நேசன், எழிலரசன், நகர்மன்ற உறுப்பினர் செந்தில்குமார், ஐயப்பாக்கம் சிவா, குமார், கொப்பூர் சத்தியமூர்த்தி, நகர கிளை செயலாளர்கள் ராஜா, தணிகைமலை, எம்ஜிஆர், சீனு உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
Audio Jungle.